ஆவணி மாதத்தில் எந்த ராசிக்காரர்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தெரியுமா? மேஷம் ராசிக்காரர்கள் வாகன விபத்து அல்லது உடல் காயத்திற்கு வாய்ப்புண்டாகும். ரிஷபம் ராசிக்காரர்கள் முதலீட்டில் தவறான முடிவு எடுக்கும் அபாயம் ஏற்படும். மிதுனம் ராசிக்காரர்கள் நெருங்கியவர்களுடன் தகராறு ஏற்படும். கடகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் உடல்நிலை குறைவு, மருத்துவ செலவுகள் ஏற்படும். சிம்மம் ராசிக்காரர்கள் வேலையிடத்தில் எதிரிகள் குற்றம் சாட்டும் வாய்ப்பு உண்டாகும். கன்னி ராசிக்காரர்கள் சட்ட பிரச்சினை காரணமாக சிக்கல் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்கள் காதல் திருமண வாழ்வில் பிரிவு நிலை ஏற்படும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தொழிலிட மாற்றம் அல்லது வருமான குறைவு உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் பயணத்தில் பையில் மொபைலில் திருட்டு அபாயம் உண்டாகும். மகரம் ராசிக்காரர்கள் நிலம் வீட்டு உரிமையில் வழக்கு சிக்கல் ஏற்படும். கும்பம் ராசிக்காரர்கள் நண்பர்கள் கூட்டாளிகள் துரோகம் செய்வது உண்டாகும். மீனம் ராசிக்காரர்கள் பாதிக்கும்.